கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சோதித்த பின் பொன்னாக விளங்க வேண்டும் என்று தேவன் நம்மை பார்த்து எதிர்பார்ப்பை வைத்திருக்க, இன்றைக்கு தேவன் சோதிக்கையில் நாம் பொன்னாக மாறுகின்றோமா, தேவனை விட்டே தூரம் போகின்றோமா என்று நாங்கள் நாம் தான் பதில் சொல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களை, வேதத்திலும் நியாயாதிபதிகள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் சோதித்து பார்க்கின்றார். எதற்காக சோதித்து பார்க்கின்றார் என்றால், மோசேக்கு தேவன் கொடுத்த நியாய பிரமாணங்களின்படி இவர்கள் என்னுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்துதான் வாழ்கின்றார்களா, வாழுவார்களா என்று சோதித்து பார்க்கும்படி தேவன் ஆண்டவராகிய தேவனை வழிபடாமல் அவர்கள் முரண்பாடான விக்கிரகங்களையும் தேவன் வெறுத்த காரியங்களையும் கை கொள்ளுகின்ற ஜனங்கள் மத்தியிலே இஸ்ரவேல் ஜனங்களை குடியிருக்க செய்கின்றார் நம்முடைய தேவன். இந்த நேரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? யார் மத்தியில் நாங்கள் இருந்தால் எங்களுக்கு என்ன, நாங்கள் கர்த்தர் ஒருவரை தவிர வேறு யாரையுமே பின்பற்ற போவதில்லை, வேறு யார் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற பிரமாணங்களை கை கொள்ள போவதும் இல்லை என்று உறுதியோடு கூட இருந்திருக்க வேண்டும். ஆனா இவங்க என்ன செய்கிறாங்க? அவர்களோடு கூட இணைந்த பிறகு ஒன்றுக்கொன்று பெண் கொண்டும் பெண் எடுத்தும் வாழ்க்கை முறைகளை மாற்றி அமைத்து, இன்னும் அவர்கள் வழிபடுகின்ற விக்கிரகங்களுக்கு இவர்களுடைய வழிகளையும் ஒப்பு கொடுத்து தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கின்றார்கள். கர்த்தர் கோபம் மூண்டவராகி இவர்களை மெசொப்பொத்தாமியா அவ்விடத்திலே இருக்கின்ற ராஜாவின் கையிலே அடிமையாக ஒப்பு கொடுத்து விட்டார். எட்டு வருடங்கள் அடிமைத்தனத்தின் சிறையிருப்பான ஒரு வாழ்க்கை. இதனை தாங்க கொள்ள முடியாமல் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி அழுகிறாங்க, கதறாங்க. தேவனே எங்களை விடுவியும், கர்த்தாவே எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டருளும் என்று. நம்முடைய தகப்பன் தான் இரக்கமுள்ளவராயிற்றே. அடிமையாக இருந்த அவர்களை மீட்டு கொண்டு வர ஒதனியேல் என்கிற சொல்லுகின்ற ஒரு இரட்சகனை அவர் எழும்ப பண்ணுகின்றார். அவர் மூலமாக தேவன் மெசொப்பொத்தாமியா ராஜாவை இவர் கையிலே ஒப்பு கொடுத்து அந்த ஜனங்களை விடுதலையாக்க செய்து தேவன் தேவன் இரக்கம் செய்தார். நாற்பது வருடங்கள் அமைதியாகத்தான் இருந்தார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. கர்த்தரையே வழிபட்டு கர்த்தருக்கு பிரியமானவர்களை தான் செய்தார்கள். இப்பொழுது ஒத்தனியேல் மரித்து போய்விட்டார். அதன் பிறகு மறுபடியும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து மறுபடியும் அடிமைத்தனத்துக்குள் சிக்கி கொண்டார்கள். மறுபடியும் இவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு ஏகூத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனுஷனை அவர் எழும்ப பண்ணினார். அன்புக்குரியவர்களே, ஒன்றை நான் கேட்கின்றேன். தவறு செய்கின்ற பொழுதெல்லாம், ஆபத்தான நிலையில் சிக்கிக் கொள்ளுகின்ற பொழுதெல்லாம் தேவனை நோக்கி அபயமிடுகின்றீர்களே, இப்பேற்பட்ட ஒரு ஆபத்தில் சிக்கிக்கொள்ள கூடாது என்பதற்காகத்தானே தேவன் கீழ்ப்படிதலோடு கூட வாழ வேண்டும் என்று உங்களிலும் என்னிலும் அவர் எதிர்பார்ப்பை வைத்திருக்கின்றார். இன்னைக்கு நம்ம சொல்லலாம், நாங்க இருக்கிற இடம் அப்பேற்பட்ட இடம், நாங்க வசிக்கிற ஸ்தலம் அப்பேற்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறது, அதனால நாங்கள் வேறு வழியின்றி செய்துதான் ஆக வேண்டும் என்று சூழ்நிலைக்கு தகுந்தவாறு பேச தெரிகிறது இல்லையா? உங்களுடைய உள்ளம், உங்களுடைய எண்ணங்கள் தேவனுக்கு உகந்ததாக அவரோடு நெருங்கி இருந்தாலே வேறு எந்த ஒரு காரியத்துக்கும் நீங்கள் அடிமைகளாக சென்றிருக்க மாட்டீர்கள் இல்லையா? மனுஷர்கள் பயமுறுத்தினாலும் சரி, கட்டளைகள் விதித்தாலும் சரி, எப்பேற்பட்ட நிலையிலும் தேவனுக்கென்று நாம் வந்துவிட்டால் அவர் ஒருவரை தவிர வேறு எந்த ஒரு செயலுக்கும் இடம் கொடுக்க கூடாது என்று எத்தனை விசுவாச வீரர்கள் வாழ்ந்து விட்டு உதாரணமாக சென்றிருக்கின்றார்கள். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை சொல்லலாம், தானியேலை சொல்லலாம். எத்தனையோ பேர் அப்படி நமக்கு உதாரணமாக வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கையில் நாம் ஏன் இன்றைக்கு மனிதர்களை பார்த்து பயந்தும் இன்னும் மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு நாம் இடம் கொடுத்தும் அவர்களுடைய வார்த்தைகளை நாம் சொன்ன உடனே கீழ்ப்படிந்தும் போகின்றோமே? தேவன் சொன்ன வார்த்தைக்கு ஏன் நமக்கு கீழ்ப்படிய எண்ணம் வரவில்லை? நீங்க யார் மத்தியில வசித்திருந்தாலும் சரி, யாரோடு வேலை தளத்திலே அமர்ந்திருந்தாலும் சரி, எங்கே உங்களுடைய வாழ்க்கையானது இணைக்கப்பட்டிருந்தாலும் சரி, நீங்கள் கர்த்தரால் நீ ஏற்படுத்தப்பட்டு கர்த்தருடைய வார்த்தைகளை அறிந்தவர்களாக இருப்பின் நீங்கள் அதனை விட்டுவிட்டு வேறு வழியாக போனால் அடிமைத்தனத்தின் நிலைமையை தான் நீங்களும் அடைய நேரிடும் என்பதனை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு அநேகர் இப்பேற்பட்ட ஒரு அடிமைத்தனத்துக்குள் இருக்கின்றீர்கள் இல்லையா? எட்டு வருடம் அவர்கள் அடிமைத்தனத்தை சந்தித்தார்கள் என்றால் அது தேவனால் அவர்களுக்கு போடப்பட்ட ஒரு தண்டனை. அவர் சோதித்து பார்த்தவங்க கீழ்ப்படிந்து இருப்பாங்களா, யார் மத்தியில விட்டாலும் என் பிள்ளைங்க எனக்கானவங்களாக இருப்பார்களா என்று அவர் அவரிடத்திலே வகையறுத்து பார்ப்பதற்காக அனுப்பி வைக்கையில் இவர்கள் தேவனுக்குரியவர்கள் நாங்கள் அல்ல என்று சொல்லி உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாக மாறி நின்று தேவனையே மறுதலித்து போனதினால் தேவனுடைய கோபம் அவங்க வாழ்க்கையில வெளிப்பட்டது. அன்பு பிள்ளைகளே, அன்பு வாலிபர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்க வாழ்க்கையில இன்றைக்கு நீங்க ஒரு அடிமைத்தனத்துல சிக்கி கொண்டது உங்க கீழ்ப்படியாமையின் குணமாக இருக்கலாம். தேவன் இதில் நீங்கள் செய்யக்கூடாது என்றும் இது உங்க வாழ்க்கையில் வேண்டாம் என்கின்ற ஒரு நிலைமையில் தள்ளப்பட்டதனையும் நீங்கள் அதனைக்கு பின்பற்றி அதற்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போனது நிமித்தம் ஒருவேளை இன்றைக்கு அடிமைத்தனத்தின் ஒரு வாழ்க்கையின் மத்தியில நீங்க அழுது கொண்டிருக்கலாம். பொல்லாப்பான ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில நேரிட்டது நிமித்தமாக நீங்க இங்க வருந்தி கொண்டிருக்கலாம். ஒப்பு கொடுங்க. எதனால இந்த வாழ்க்கை வந்ததென்று நீங்கள் உங்களுக்கே தெரியும். நீங்கள் செய்த தவறு எது என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதனை ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்துல மண்டியிட்டு, இனிமேல் நான் தேவன் விலக்கினதையும் தேவனுடைய பார்வைக்கு வேண்டாம் என்று நீர் வைத்த எந்த ஒரு செயலையும் நான் செய்யாமல் உங்க வார்த்தைகளுக்கும் உங்க கட்டளைகளுக்கும் நான் கீழ்ப்படிந்து உண்மையாக வாழ்வேன். நான் எந்த இடத்துல எப்பேற்பட்டவர்கள் மத்தியில, தேவனை அறியாதவர்கள் மத்தியில நான் இருந்தாலும் அவர்கள் பின்னாக போகாம நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வழியில தான் வாழ்வேன் என்று சொல்லி தேவ சமூகத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. செய்த தவற சொல்லி மன்னிப்பு கேளுங்க. அவர் நிச்சயமாகவே இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தது போல உங்களையும் அவர் விடுவித்து மறுவாழ்வு கொடுப்பார். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, உமக்காக நாங்கள் கடைசி மட்டும் வாழ வேண்டும் என்று நீர் எங்கள் மத்தியிலே சித்தம் வைத்திருக்க, பல நேரங்களிலே நாங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பார்த்து இப்படி இருந்தால்தான் எங்களை நேசிப்பாங்க, இப்படி இருந்தால்தான் எங்களை ஆதரிப்பார்கள் என்று சொல்லி உம்முடைய வார்த்தைகளை மறந்து மனுஷர்களுடைய வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் எங்களையும் நாங்கள் அவ்விடத்திலே பிணைத்து கொண்டு உம்மை மறுதலித்து போனவர்களாக நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் இன்றைக்கு சிறையிருப்புக்குள்ளும் அடிமைத்தனத்துக்குள்ளும் அகப்பட்டு வெளியே வர போகாமல் உள்ளேயும் இருக்க முடியாமல் ஒரு கஷ்டத்தின் மத்தியிலே நின்று கொண்டிருக்கின்றோம். அதை நீர் காண்கின்றீர் ஐயா. எனவே நாங்கள் இனிமேல் இப்பேற்பட்ட செயலை ஒரு பொழுதும் செய்ய மாட்டோம் என்றும் செய்ய தவறு செய்த தவறுகளை மனதார உம் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் எங்களை தயவாக மன்னித்து சிறையிருப்பின் அனுபவத்தில் இருந்து எங்களை கர்த்தர் விடுதலையாக்கி மறுவாழ்வு தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்கள் வாழ்வை ஒப்பு கொடுக்கின்றோம். கர்த்தர் நீரே எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.